Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு நல்ல லக்கு வரணும், பிஸ்னஸில் தொட்டதெல்லாம் அந்த மைடஸ் டச் உங்களுக்கு கிடைக்கணும், துலங்கிறதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு இது ஆக்சுவலாக விச் கிராஃப்டில் இருக்கக்கூடிய ஒரு மந்திர தந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மிடியவல் பீரியடில், அதாவது மேலை நாடுகளில் மிடியவல் பீரியட்னு சொல்லக்கூடிய டைமில் வந்து நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இந்த மந்திர தந்திரங்களை யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணாங்க. நல்லது தான், அவங்களோட இதுக்கு தான், இது எதுவுமே கெட்டது கிடையாது. அதனால இது யூஸ் பண்ணலாம். உங்கள் வியாபாரம் நல்லா இருக்கிறதுக்கு, உங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வர்றதுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லலாம். இப்போ நீங்கள் இது சொல்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. உங்கள் வியாபாரம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லையா, ஒரு ஸ்வீட்டான விஷயம். அந்த அப்போது நல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், எதெல்லாம் நல்லா இருக்கோ அதை யூஸ் பண்ணுவோம் இல்லையா. அப்போது காதல்னா நம்ம வந்து ரோஸ் வாட்டர், பியூர் ரோஸ் வாட்டராக இருக்கணும், அது யூஸ் பண்ணுவோம். இப்போ இது வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணுறதுனால நம்ம இதை தேனை கொண்டு சொல்லணும். இந்த கையில் நான்கு துளி தேன், இந்த கையில் நான்கு துளி தேன். இந்த தேனை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எட்டு முறை கை தட்ட போகிறோம். அந்த தேன் வந்து ஒட்டணும். அப்படி கை தட்டிட்டு இந்த மந்திர வார்த்தையை ஆரம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் அப்படின்னு சொல்லி கை தட்டணும். ஸோ இது வந்து எத்தனை முறை சொல்லணும்? எட்டு முறை கைத்தட்டணும். ஒரு ஒரு கைத்தட்டலுக்கும் இந்த வார்த்தையை சொல்லும். ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம் ஆரியம் ஆரம்னு எட்டு முறை கைத்தட்டணும். இந்த கையில் நான்கு துளி தேன், இந்த கையில் நான்கு துளி தேன், மொத்தம் எட்டு வருது இல்லையா? அப்போ எட்டு முறை கை தட்டணும். எட்டு முறை கை தட்டும் போதும் இந்த வார்த்தையை சொல்லணும். சொல்லிட்டு நம்ம வந்து பிஸ்னஸ்க்கு போகும்போது உங்கள் பிஸ்னஸில் நல்ல ஒரு லக்கை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு இது வந்து விச்சி டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பயப்பட வேண்டாம். இது வந்து நார்மலாக எல்லாருமே நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய நார்மல் பீப்புள் செய்யக்கூடியது தான். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸை இன்னும் நல்ல சுவையாக, இன்னும் நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மையோட நல்ல லக்கை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக நீங்கள் நடத்துறதுக்கு இந்த ஸ்விட்ச் word along with this honey method உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.